செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி, சேலம் மாவட்ட அரசு இசைப்பள்ளியில் நடைபெற்ற இசைக்கருவிகள் கண்காட்சி குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் சுவாமி தரிசனம் செய்த பின்னர் தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் டாக்டர் எல் முருகன் செய்தியாளர்களிடம் பேசினார். அவர் பேசுகையில்,
பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய மூன்றாவது முறையான ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஆட்சி. இந்த வரலாற்று சிறப்புமிக்க ஆட்சியில நூறு நாட்கள் மிகப்பெரிய ஒரு சாதனை செய்திருக்கு. இந்த நூறு நாட்களுக்குள்ள மட்டுமே எண்ணற்ற திட்டங்களுக்கு அப்ரூவல் கொடுத்திருக்கிறார். இந்த நூறு நாட்கள்ல ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு நாம் வளர்ச்சியடைந்த பாரதம் அடைய வேண்டும், அந்த இலக்கிற்கு ஒரு அடித்தளமாக இந்த நூறு நாட்கள் அமைந்திருக்கிறது. இந்த நூறு நாட்கள்ல கிட்டத்தட்ட பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் திட்டங்கள் இந்த நாட்டிற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் குறிப்பாக வளர்ச்சியடைந்த பாரதத்தை நோக்கி செல்லும் பொழுது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட், அடிப்படை கட்டமைப்பு, அதற்கு மட்டுமே இந்த நூறு நாட்களில் மூணு லட்சம் கோடி ரூபாய் பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஒதுக்கியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த நூறு நாட்களில் முதல் கையெழுத்தே விவசாயிகளுக்கு பதினேழாவது இன்ஸ்டால்மெண்டாக விவசாய சன்மான் நிதி கிட்டத்தட்ட பத்து கோடி விவசாயிகளுக்கு இருபதாயிரம் கோடி ரூபாயை முதல் கையெழுத்தாக போட்டார்கள். அதுக்கடுத்து இரண்டாவது கையெழுத்தாக மூணு கோடி வீடுகளுக்கு தாய்மார்கள், அதாவது அவர்களுடைய பேரில் தான் பட்டா வருது. பிரைம் மினிஸ்டருடைய அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டத்தில் பட்டா வந்து தகோ சகோதரிகள் பேரில் வரும். அதில் கிட்டத்தட்ட மூணு கோடி வீடுகள் கட்டுவதற்கு அப்ரூவல் கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த நூறு நாட்களில் பதினோரு லட்சம் புதிதாக சகோதரிகளை லட்சாதிபதிகளாக ஆக்கியிருக்கிறார்கள். அதே போல பத்து லட்சமாக இருந்த முத்ரா லோன் இருபது லட்சமாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதே போல எஃப்எம் ரேடியோ நிலையங்கள் பிசி சிட்டி என்று சொல்லக்கூடிய தமிழ்நாட்டில் மட்டுமே கிட்டத்தட்ட பதினோரு நகரங்களுக்கு எஃப்எம் ரேடியோ ஆனது தனியாருக்கான எஃப்எம் ரேடியோவுக்கான அப்ரூவலும் இந்த நூறு நாட்களில் கொடுக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட ரயில்வேக்கு மட்டுமே ஆறாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் இந்த நூறு நாட்களுக்குள்ள நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஒதுக்கியிருக்கிறார்கள். இப்படி எண்ணற்ற சாதனைகளினுடைய ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியடைந்த பாரதத்தை நோக்கி செல்லும் பொழுது ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு இந்த நாடு நூறாவது சுதந்திர தினம் கொண்டாடும் பொழுது இந்த நாடு உலகத்திற்கு வழிகாட்டி நாடாக, உலகத்திற்கு தலைமையேற்கும் நாடாக, வல்லரசு நாடாக, அப்துல் கலாம் ஐயா அவர்கள் கண்ட கனவை நிறைவேற்றும் நாளாக அதை நோக்கி நாம் அடியெடுத்து வைத்திருக்கின்ற இந்த நூறு நாட்கள் வரலாற்றில் ஒரு மிக பெரிய சாதனை பொன்னெழுத்துக்களால் பொறிக்க வேண்டிய சாதனைகளை பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி ஐயா அவர்கள் செய்திருக்கிறார்கள். ஒரே நாடு ஒரே தேர்தலை பொறுத்தளவுக்கு ஒரு ஹை லெவல் கமிட்டி இல்லை பல பேர்கிட்ட கன்சல்டேஷன் பண்ணது.
Senior jurist, academicians, retired judges, இப்போ இருக்கிற ஜட்ஜஸ், அதே மாதிரி பெரிய பெரிய வைஸ் சான்சலர்ஸ், அதே மாதிரி பொதுமக்கள், அதே மாதிரி அரசியல் கட்சிகளினுடைய கருத்துக்கள்லாம் கேட்டு தான் அந்த அறிக்கையானது இருக்கிறது. அந்த ரிப்போர்ட் கூட பொதுமக்கள் பார்வைக்கு இருக்கிறது. இந்த நாட்டினுடைய பொருளாதாரம், இந்த நாட்டினுடைய மேன் பவர், நாம் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு வளர்ச்சியடைந்த நாடாக ஆகணும்னா நம்மளுடைய செலவினத்தை எல்லாம் கட்டுப்படுத்த வேண்டும். எலெக்ஷன்ல நிறைய செலவினங்கள், அதே போல நம்மளுடைய மேன் பவர் அதிகமாக செலவழி, இதையெல்லாம் கட்டுப்படுத்துவதற்கு இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்காக ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது சாத்தியமான ஒன்று. இது காலத்தின் கட்டாயத்தில் இருக்கிறது.
சேலம் மாவட்ட அரசு இசைப்பள்ளியில் நடைபெற்ற இசைக்கருவிகள் கண்காட்சி குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
இசைக்கு வசமாகாத இதயங்கள் ஏதுமில்லை. குறிப்பாக நம்முடைய மனதுடன் இணைந்துவிட்ட பாரம்பரிய இசைக்கருவிகளின் தாக்கம் ஏற்படுத்தும் கொண்டாட்ட மனநிலைக்கு ஈடு இணை எதுவும் கிடையாது. இசை வளர்ச்சிக்கு சான்றாக அமைந்துள்ள இசைக்கருவிகள் குறித்து அடுத்த தலைமுறையினரான இளைஞர்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் சேலம் மாவட்ட அரசு இசைப்பள்ளியில் அமைக்கப்பட்டிருந்த இசைக்கருவிகள் கண்காட்சியை மாவட்ட ஆட்சியர் திருமதி பிருந்தாதேவி தொடங்கி வைத்தார். இக்கண்காட்சியில் செவ்வியல் இசை, பரதநாட்டியம் மற்றும் தொன்மை மிகுந்த நாட்டுப்புறக்கலை, இந்துஸ்தானி இசை ஆகியவற்றின் சிறப்பை வெளிப்படுத்தும் விதமாக பாரம்பரிய இசைக்கருவிகள் காட்சிப்படுத்தப்பட்டு செயல்முறை விளக்கம் அளிக்கப்பட்டது. இசைக்கருவிகள் பற்றியும் இசைக்கலையின் சிறப்புகள் பற்றியும் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள், இசை ஆர்வலர்கள், கலைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் அறிந்திடும் வகையில் இக்கண்காட்சி அமைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் இசையின் மீது ஆர்வம் கொண்டவர்கள் பொதுக்கல்வியைப் போன்றே இசைக்கல்வியை பயின்றிட ஏதுவாக அமையும் என்கிறார் சேலம் மாவட்ட அரசு இசைப்பள்ளி முதல்வர் சங்கரராமன்.
இது எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா, இசைக்கருவிகள் வாசிப்பது மட்டும் இல்லாமல் தெரிஞ்சுக்கணும் அதை பற்றி எல்லாரும் எப்படி இதை பரிணாம வளர்ச்சி, இசைக்கருவிகள் எங்கேருந்து ஆரம்பிக்கிறோம், எப்படி நம்ம வந்து அதை இன்றைக்கி எப்படி கச்சேரிகளை வாசிக்கிற வரைக்கும் எப்படி பண்ணுறது அப்படின்னு ஒவ்வொரு இசைக்கருவிகளை பற்றியும் நாங்கள் செயல்முறை விளக்கமாக மட்டும் இல்லாமல் புகைப்படங்களில் அதை பற்றின ஒரு சிறப்பான விளக்கத்தை கொடுத்திருக்கிறோம்.
இக்கண்காட்சியில் பாரம்பரியமிக்க இசை வளர்ச்சிக்கு ஏதுவாக அமைந்த சான்றுகள், சிறப்பு வாய்ந்த இசைக்கலைஞர்களின் புகைப்படங்கள், கண்காட்சியின் முக்கிய அம்சமாக இசை இலக்கண செயல்முறை சார்ந்த அம்சங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. ஒரே இடத்தில் பாரம்பரிய இசைக்கருவிகளை பார்வையிட முடிந்தது மகிழ்ச்சி அளிப்பதாக கூறுகிறார் மாணவி ஹேமலதா.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாங்க வந்து படிச்ச இசைக்கருவிகள் எல்லாம், பழம்பெரும் இசைக்கருவிகள் எல்லாம் ஒரே இடத்துல இப்படி பார்க்கறது ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. இதெல்லாம் வந்து எங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லி தெரியல. மியூசியத்துல கூட இப்படிலாம் இருக்குமான்னு தெரியல. இங்க இசைப்பள்ளியில ரொம்ப அழகாவே வச்சிருக்காங்க. அதுவும் ஒவ்வொரு இசைக்கருவிகளையும் பாத்தீங்கன்னா விதவிதமா இருக்கு. தவிலே மூணு விதமான இசைக்கருவிகள் வச்சிருக்காங்க. தேவாரத்துல காரைக்கால் அம்மையார் சொன்ன துத்தம், கைக்கிளை இது போன்ற இசைக்கருவிகள் எல்லாமே இங்க வச்சிருக்காங்க. நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்க முடியுது. இசை வந்து எப்படி படிப்படியாக வளர்ந்தது, பழங்காலத்திலிருந்து இன்றைக்கு இசை வந்து எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கு அப்படிங்கறத எல்லா தகவல்களையும் ரொம்ப ஆதாரத்தோட இங்க வச்சிருக்காங்க.
பழமையான இசைக்கலைஞர்களின் சிறப்புகள் மற்றும் வாழ்க்கை வரலாற்றினை சித்தரிக்கும் வகையிலும் புகைப்பட கண்காட்சி அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இசைக்கருவிகள் உருவாக்கப்படும் விதம் குறித்தும், கோவில்களில் எந்த நேரத்தில் எந்த வகையான ராகத்தில் பாடல்கள் இசைக்கப்படுகின்றன என்பது பற்றியுமான தகவல்கள் அனைத்து தரப்பினரையும் கவரும் விதத்தில் அமைந்துள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.
மத்திய ஊரக வளர்ச்சி அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனத்தின் மூலம் திருப்பத்தூர் மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு தையல் பயிற்சி வகுப்புகள் நடத்தப்படுகிறது. இதுகுறித்து பயிற்சி நிறுவனத்தின் இயக்குநர் திரு அரவிந்த்குமார் எமது செய்தியாளருக்கு அளித்த பேட்டி.
மத்திய அரசு, மாநில அரசு மற்றும் மாவட்ட முன்னோடி வங்கியான இந்தியன் வங்கி மூலமாக நம்மளுடைய திருப்பத்தூர் மாவட்டத்தில் rural self employment training institute கடந்த மூன்று வருடங்களாக சிறந்த முறையில் நடைபெற்று கொண்டு வருகிறது. இதுவரை எழுபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட பயிற்சிகள் வழங்கியுள்ளோம். தற்பொழுது நம்மளுடைய மாவட்ட ஆட்சியர் வளாகத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான முப்பது நாட்களான சிறப்பு தையல் பயிற்சி நடந்து கொண்டிருக்கிறது. இன்று பதினைந்தாவது நாள். இந்த பயிற்சியில் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மனவள குன்றிய குழந்தைகளின் பெற்றோர்கள் கலந்து கொண்டு சிறந்த முறையில் தையல் பயிற்சியை கற்றுக்கொண்டு வருகிறார்கள். அவர்களுக்கு நம்மளுடைய பயிற்சி மூலம் அவர்களுக்கு சீருடை, பாட புத்தகங்கள் வழங்கப்படுகிறது. பயிற்சி முடித்த பின்பு அவர்களுக்கு மத்திய அரசு சான்றிதழ் வழங்கப்பட இருக்கிறது. மேலும் அவர்களுக்கு நம்மளுடைய மாநில அரசு மூலியமாக இலவச தையல் மிஷின் வழங்கப்படுகிற இருக்கிறது. மேலும் பயிற்சி முடித்த பிறகு சிறந்த முறையில் தொழில் செய்யும் மாற்றுத்திறனாளிகளுக்கு மானியத்துடன் கூடிய வங்கி கடனும் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
இந்த பயிற்சி வகுப்புகள் தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருப்பதாக அதில் கலந்து கொண்ட பயனாளிகள் தெரிவித்தனர்.
என் பேர் வந்து சிவமுனீஸ்வரி. என் ஊர் வந்து பல்லவல்லி. இலவசமாக தையல் பயிற்சி சொல்லி தரதா சொன்னாங்க. அதனால் சாதாரண மிஷின்லாம் மிதிக்க முடியாது. அதனால் பவர் மிஷின் கொடுத்தாங்க. அதனால எனக்கு கொஞ்சம் உபயோகமாக இருக்குது. இது மூலியமாக வந்து நான் தனியாக ஒரு கடை வச்சு என்னோடய குடும்பத்தை வந்து நான் உயர்த்திக்கிறதுக்காக இந்த தொழில் வந்து நான் கற்றுக்கிறேன்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவை சத்தீஸ்கர் மாநிலம் பஸ்தார் பகுதியில் மாவோயிஸ்டுகளால் பாதிக்கப்பட்டவர்கள் இன்று குடியரசுத் தலைவர் மாளிகையில் சந்தித்து பேசினர். அப்போது மாவோயிஸ்டுகள் வன்முறை பாதையை கைவிட வேண்டும் என்றும் அவர்களது பிரச்சினைகளை தீர்க்க அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும் என்றும் குடியரசுத் தலைவர் தெரிவித்தார். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கரை தாத்ரா நகர் ஹவேலி, டாமன் டையூவைச் சேர்ந்த பிரபல தொழிலதிபர்கள் இன்று சந்தித்து பேசினர். சர்வதேச கடற்கரை தூய்மை தினம் மற்றும் தூய்மையே சேவை இயக்கத்தையொட்டி மும்பையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் பங்கேற்று தூய்மை குறித்த உறுதிமொழி ஏற்றுக்கொண்டார். லாவோஸில் நடைபெற்று வரும் பனிரெண்டாவது கிழக்கு ஆசிய பொருளாதார அமைச்சர்கள் நிலையிலான உச்சிமாநாட்டிற்கு இடையே மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் மியான்மர் வர்த்தகத்துறை அமைச்சர் டாக்டர் கான்சாவை சந்தித்து பேசினார். இந்திய விமானப்படையின் தொன்னூற்று இரண்டாவது ஆண்டு தினத்தையொட்டி அடுத்த மாதம் ஆறாம் தேதி காலை சென்னை மெரினா கடற்கரையில் விமானப்படை சாகச நிகழ்ச்சி நடைபெறும் என்றும் அனைவரும் இதனை கண்டு களிக்கலாம் என்றும் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.